இது என்ன ஆச்சரியமான வார்த்தை என்று யோசிக்கிறீங்களா ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பொதியை மலையிலே இருக்கிற காணிகள் கிராமத்திற்கு மலை மேல் இருக்கிற குடிலுக்கு போயிருந்தேன் ஒரு இளைஞனோடு காடெல்லாம் அலைந்து கொண்டிருந்த பொழுது அதோ இருக்கிறது அந்த பாறை அதுதான் எங்கள் வரை என்று சொன்னார் எனக்கு புரியல என்ன சொல்ற அப்படின்ன அதுதான் எங்கள் வரை அப்படின்னா இது இது புதிதாக கே கேள்விப்படாத ஒரு சொல்லா இருக்கு என்ன வரைனா என்ன அப்படின்னா வரைனா எல்லை அந்த பாறை இருக்கு இல்லையா அதுதான் எங்கள் எல்லை அதுதான் எங்கள் வரை அது வரைக்கும் தான் எங்களால் நடந்து போக முடியும் அந்த பாறைக்கு மேலே எங்களால் போக முடியாது அந்த வரையை தாண்டி மேல நடந்து போற ஆடுகள் இருக்கு இல்லையா அதுதான் வரையாடு என்று சொன்னார் சிலப்பதிகாரத்தில் இளங்கோவிடம் தமிழ்நாட்டின் எல்லை எது தமிழகத்தின் எல்லை எது என்று கேட் கேட்ட பொழுது நெடியோன் குன்றமும் தொடியோல் வவ்வமும் தமிழ் வரந்து பரப்பு என்று சொன்னான் நெடியோன் குன்றம் என்றால் வெங்கடம் தொடியோல் வவ்வம் என்றால் குமரி இதுதான் தமிழ் வரப்பு என்று சொன்னான் வரை மரவி வரம்பாகி அப்புறம் வரப்பாயிருச்சு வயல் வரப்பு என்று நாம் சொல்கிறோம் வயலின் எல்லை வரப்பு அதாவது வந்து இந்த சொல் வந்து ஒரு ஐயாயிரத்திலிருந்து ஏழாயிரம் ஆண்டு பழமையான ஒரு சொல்லாக இருக்கலாம் ஆடுகளை மனுஷ கண்டுபிடிச்சிட்டான் இது ஆடு இது வெள்ளாடு இது மலையாடு இது மலையிலே உச்சியில் போகிற ஒரு ஆடாக இருக்கு இதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னா நாம் நம்முடைய எல்லை எல்லையை தாண்டின ஆடாக இருக்குது நம்முடைய வரையை தாண்டின ஆடு எனவே வரையாடுன்னு பேர் வைக்கலாம் அதாவது ஆட்டுக்கு பேர் வைக்கிறதுக்கு முன்பு இருந்த ஒரு சொல் வரை அந்த சொல்ல தூக்கிட்டு உள்ள இங்க வந்தேவோ எத்தனை மணி வரைக்கும் நடத்த போறீங்கன்னு கேக்குறாரு இந்த வரை என்ற சொல்லினுடைய நீளம் இருக்குல்ல நாம் பயன்படுத்துகிற ஒவ்வொரு சொல்லும் பத்தாயிரம் ஆண்டு பழமையான சொல் உலகின் எந்த மொழிக்கு இந்த இவ்வளவு பெரிய வளமும் வரலாறும் தொன்மையும் தொடர்ச்சியும் இருக்கும் சிலப்பதிகாரத்திலே வரை மருவி வரம்பாயிருச்சு சிலப்பதிகாரத்துக்கு முன்பு இருந்த வரையை இப்பொழுது வரை எவ்வளவு கூட்டம் அதுவரை இருக்கிறது கூட்டம் ஒன்பது மணி வரை நடத்தப் போகிறோம் என்று நீங்க தினசரி நாம் பயன்படுத்துவதில் ஐம்பது முறையாவது வரை என்ற சொல்லை பயன்படுத்தணும்